சொல்லாம ரெண்டும் தான் சொல்லிட்டு போகக்கூடாது. அதுக்கு தலைவருக்குன்னு ஒருத்தர் உட்கார வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டுல ஒன்றை சொல்லணும். அப்படி சொல்லுகிற பொழுது பேசிய ரெண்டு பேரும் இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிற சான்றோர்களும் எல்லாரும் அதை ஒத்துக்கணும். அப்புறம் அவங்க மேல்முறையீட்டுக்கு போகக்கூடாது. அப்படி போகாத தீர்ப்பா சொல்லணும். அது ரொம்ப கடினமான வேலை. இருந்தாலும் அதை செய்கின்ற பொறுப்பை என்னை நம்பி என்னிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். அதனால நானும் அதை சரியாக சொல்ல நினைக்கிறேன். ரொம்ப நீளமா பேச முடியாது, நேரம் இல்லை. குறிப்பாக செய்திகளை சொல்லுகிறேன். என்னுடைய தமிழ் பேராசிரியர் நமச்சிவாயம் ஐயா அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். பல மேடைகளில் பல பேச்சுக்களில் நீங்க கேட்டிருப்பீங்க. அவங்க எனக்கு ஒரு பட்டப்பேர் வச்சாங்க. நான் அவங்களிடத்திலேயே சொல்வேன், அவங்களுடைய மணிவிழா மலரிலும் அதை எழுதியிருக்கிறேன். ஆசிரியர்களுக்கு தான் மாணவர்கள் பட்டப்பேர் வைப்பாங்க. ஆனால் நமச்சிவாய ஐயா வந்து மாணவர்களுக்கும் பட்டப்பேர் வைப்பார். அப்ப ஏன்னா அந்த நகைச்சுவைக்காக. அது அவர் எனக்கு வச்ச பட்டப்பேர் என்ன தெரியுமா? பாயிண்ட்ஸ் மேன் வச்சார். பாயிண்ட்ஸ் மேன்னா ரயில்வே துறையில ஒரு பணி அது. அவன் என்ன வேலைன்னா, ரயில் எங்கே இருந்து வருகிறது, எந்த தண்டவாளத்தில் போகணுங்கிறத அந்த கம்பை அசைச்சு வழி செய்து கொடுப்பான். அது முக்கியமான பணி அது. அந்த பணியை வச்சு அவர் எனக்கு பாயிண்ட்ஸ் மேன்னு கொடுக்கல. அவர் ஏன் அதை கொடுத்தாருன்னு அப்புறம் நாங்கள் அவரை கேட்டோம். ஐயா, இந்த மாதிரி ஆசிரியருக்கு தான் பேர் வைப்பாங்க, அது பெரும்பாலும் பொருத்தமாக வைப்பாங்க, அதே மாதிரி நீங்கள் எனக்கும் பொருத்தமாக தான் வச்சிருக்கிறீங்களா, என்ன விஷயம்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஒரு தேர்வு வருகிற பொழுது நாங்கள் எட்டு பேர் எம்ஏ படித்தோம் ஒரே நேரத்தில். அந்த ஒரு ஆண்டில் எட்டு பேர் படித்தோம். எட்டு பேருடைய விடைத்தாள்களையும் நான் பார்ப்பேன். அவர் சொன்னது, எட்டு பேருடைய விடைத்தாள்களையும் பார்ப்பேன், ஒவ்வொருவரும் முப்பது பக்கம் நாற்பது பக்கம் எழுதியிருப்பாங்க. நீங்க ஒரு ஆள் மட்டும் பன்னெண்டு பக்கம் எழுதியிருப்பீங்க. ஆனா அவங்களையெல்லாம் விட நீங்க கூட மார்க் வாங்கியிருப்பீங்க. ஏன்னா இந்த பன்னெண்டு பக்கத்துல எதை சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லியிருப்பீங்க, வேறு செய்தியே இருக்காது. அதனால பாயிண்ட்ஸை மட்டும் சொல்றவருங்கிறதுனால உங்களை பாயிண்ட்ஸ் மேன்னு சொல்றேன்னாரு. அது மாதிரி இப்பவும் நான் ஒரு இருபது நிமிடத்துக்குள் பாயிண்ட்ஸுகளை மட்டும் சொல்லி தீர்ப்பு சொல்ல போறேன். தலைப்பு என்ன? ஒரு பிள்ளை நல்ல குடிமகனாக உருவாவதற்கு பெரிதும் துணை செய்வது தாயின் அன்பா தந்தையின் கண்டிப்பா? இது கேள்வி. எல்லாரும் நல்ல செய்திகளை எல்லாம் சொன்னாங்க. ஆனால் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் நம்ம வெங்கடரமணின்னு சொன்னேன். அது என்னன்னா மாயையை பற்றியது. அந்த தாயினுடைய அறிவுரை அவனை அசுரனாக்கியதே தவிர அவனை வந்து நல்ல குடிமகனாக ஆக்கவில்லையேன்னு அவர் கேட்டார். அதுக்கு அவருடைய பேச்சிலேயே பதில் இருக்கு. அதைத்தான் நான் தீர்ப்புல பயன்படுத்திக்கிறேன்னு சொன்னேன். பத்துக்கு எட்டு பேர் தந்தையால் உருவாக்கி இருப்பார்கள், ரெண்டு பேர் இருக்க இருக்க மாட்டாங்க. அப்ப பெரும்பான்மையை வச்சு நான் தந்தைன்னு சொல்றேன்னார்ல. இப்ப அதான் செய்தி. பெரும்பான்மை தாயாக இருக்கிற அமைப்பைத்தான் அவர் நமக்கு சொன்னார் கண்ணதாசன். நீங்க சொல்லுகிற தாய் ஒரு விதிவிலக்கு, அந்த மாயை வந்து விதிவிலக்கு. ஏனென்றால் நீங்களே சொன்னீங்க, தந்தை வந்து ரிஷி, தாய் வந்து அசுர குலத்து பெண். அந்த அசுர குலத்து பெண் நல்லதை எப்படி சொல்லிக் கொடுப்பா? அவ கெட்டதை தான் சொல்லிக் கொடுப்பா. நம்ம தலைப்பு இல்லை, குழந்தையை நல்ல அன்போடு வளர்க்கிற தாய், அதே போல அன்போடு கண்டிக்கிற தந்தை. கண்டிக்கிறதற்கும் நோக்கம் என்ன? அவன் நல்லா வரணுங்கிறது. அன்பு காட்டுகிற தாய்க்கும் என்ன நோக்கம்? அவன் அவன் நல்லா வரணுங்கிறது. ஆனால் மாயைக்கு அவன் நல்லா வரணுங்கிற நோக்கம் இல்லை, அவன் வந்து அசுரனாக வர வேண்டும் என்றுதான் நினைக்கிறாள். ஆனால் அவள் கூட என்ன செய்தாள்னு நான் சொல்றேன், அவ கூட அன்புல வந்து குறைச்சல் இல்லை. ஏன்னா மகனை என்ன சொல்லி செய்ய வளர்த்தாள் என்றால், நீ இறைவனை நோக்கி தவம் செய்து வரங்களை பெறு, அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அசுரனாக பிறந்த தன் மகனை இறைவனை நோக்கி தவம் செய்ய சொன்னாலே அது அவன் அவன் எப்படியாவது மேலே வரணுங்கிறதுக்காகத்தான். ஆனால் அந்த மேலே வர வேண்டும் என்பது எது மேலேங்கிறத நம்ம முடிவு பண்றது வேற, அந்த தாய் முடிவு பண்ணது வேற. அவ என்ன நினைச்சா, இந்த உலகத்தையெல்லாம் ஆளுகிற அதிகாரத்தை உடையதாக, அவர்களையெல்லாம் அடக்கி வைக்கின்ற ஆற்றல் உடையவனாக நீ வர வேண்டும், அதுக்கு வேண்டிய வரமெல்லாம் கேளுன்னா அவன் கேட்டான். அதனால அவள் எது நல்லதுன்னு நினைச்சாலோ அது நாம நினைக்கிற நல்லது இல்லை. அப்ப அந்த தாய் விதிவிலக்கானவள், அவளை வச்சுக்கிட்டு தாய் கெடுத்துட்டான்னு சொல்லக்கூடாது. ஆனால் தந்தையின் கண்டிப்பு என்று வருகிற பொழுது அது இது மாதிரி எங்கேயாவது கெட்டு போயிருக்கா? இப்ப நீங்க மாயையை சொன்ன மாதிரி தந்தையை சொல்ல முடியுமா? கண் கண்டிப்பு கண்டிப்பினால் குழந்தை கெட்டு போயிற்றுன்னு நல்ல நோக்கத்தில் தான் கண்டிக்கிறாரு. ஆனா அந்த கண்டிப்பு குழந்தையை கெடுக்கிறது அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். தங்கப்பதக்கம்னு ஒரு படம் வந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதிலே சிவாஜி கணேசன் அப்பா, அவர் ஸ்ரீகாந்த் அவனுடைய மகன். அவன் சின்ன பிள்ளையா அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கிற பொழுதே அவன் தவறான பாதைகளிலே போனான். அப்பொழுது அந்த தந்தை அவனை கண்டித்தார். எப்படி கண்டித்தார்னா, கடுமையாக கம்பால் அடித்து கூட கண்டித்தார். அதுவும் இல்லாம சட்டத்திடம் ஒப்படைத்து அவனை சிறுவர் சிறைச்சாலைக்கு அனுப்பி வைத்தார். அவ்வளவுலே அவன் திருந்தினானா, அங்கே இருந்து வந்த பிறகு மறுபடியும் அவன் தீய வழிக்கு தான் போனான். அப்ப ஏன் அங்கே கண்டிப்பு தோற்றது? ஒரே காரணம் தான். இந்த ரெண்டையும் சொல்றோம் பாருங்க, தாயின் அன்பிலும் கண்டிப்பு இருக்கணும், தந்தையின் கண்டிப்பிலும் அன்பு இருக்கணும். அப்படி ரெண்டும் இருந்தா தான் குழந்தையை நல்ல குடிமகனாக உருவாக்க முடியும். இப்ப நீங்க இவர் சொன்ன தாயெல்லாம் நீங்க பாருங்க, மகாத்மா காந்தி வெளிநாட்டுக்கு படிக்க போறாரு. அவரிடத்தில் தாய் மூன்று சத்தியத்தை பெற்றுக் கொள்கிறார். மாமிசம் சாப்பிடக்கூடாது, பிற பெண்களை தொடக்கூடாது, பொய் பேசக்கூடாது. இந்த மூன்று உறுதிமொழிகளை தாய் கேட்கிறாள். தந்தை கேட்டதா அவர் எழுதல, அவர் சத்திய சோதனையில் தெளிவாக எழுதுகிறார். தாய் தான் இந்த மூன்று உறுதிமொழியை எனக்கு கொடுப்பதாக இருந்தால் நீ இங்கிலாந்துக்கு படிக்க போ, இல்லைன்னா இங்கே என்ன படிக்க முடியுமோ அதை மட்டும் படிங்கிறான். அப்ப அவருடைய அன்பில் கூட என்ன இருக்கிறது? கண்டிப்பு இருக்கிறது. அந்த கண்டிப்பினால் தான் அவர் மகாத்மாவாக வந்தார். அதுபோல கண்டிப்பு எப்படி இருக்கணும்னா அன்பா இருக்கணும், அன்போடு சேர்த்து இருக்கணும். ஒரு உதாரணம் சொல்றேன்.
சுவரில் எழுதுகிற அறிவிப்புகளை பார்க்குறீங்கல்ல, அரசாங்க அறிவிப்போ அல்லது நகராட்சி மன்றத்தினுடைய அறிவிப்போ, அது மாதிரி இருக்கிற அறிவிப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கில அறிவிப்புகள் அன்பு கலந்த அறிவிப்பாக இருக்கும். Please don't walk on the grass அப்படின்னு எழுதியிருப்பான். தயவு செய்து புல்லின் மீது நடக்காதீர்கள். நம்மால் என்ன எழுதுவான்? புல்லின் மேல் நடக்காதே. அவனுக்கு ஒரு மதிப்பு கூட கொடுக்காம தேவதாத ஒருமையில் சொல்ற மாதிரி புல்லின் மேல் நடக்காதே. இவனுக்கு என்ன தோணும்? நடந்தா என்ன பார்ப்போம் அப்படின்னு தோணும். மனிதனை நாம் மிக அருமையாக கண்டிக்கிறோம் என்று நினைத்து கொண்டு கடுமையாக கண்டித்தால் அவனுக்கு அதை எதிர்க்கத்தான் தோணும், அதை மீற மீறத்தான் தோன்றும். அதற்கு எதிர்மறையாக நான் சென்றால் என்ன நடக்கும் என்றுதான் அவன் சிந்திப்பான். அப்படி சிந்திப்பதனாலே தான் சில நேரங்களில் தந்தையினுடைய கண்டிப்பு தோற்று போகிறது. இன்னொரு அருமையான செய்தி வெங்கடரமணன் சொன்னார், அதை நான் இங்கே சொல்லணும், பாராட்டணும். ஏன்னா நாம் இந்த மாதிரி தலைப்புகளை கொடுப்பதே மக்களுக்கு வாழ்க்கையில் எதை நெறியாக பின்பற்ற வேண்டும் என்பதை சொல்லுவதற்குத்தான். பிள்ளை வளர்ப்பில் மிக முக்கியமான ஒரு கொள்கை என்ன என்றால், தந்தை கண்டிக்கிற பொழுது தாய் குறுக்கிடக்கூடாது. தாய் குறுக்கிட்டு அவருக்கு வேற வேலை இல்லைடா, அவர் சொல்றதை கேட்காதேன்னு சொல்லக்கூடாது. அல்லது அவரையே பார்த்து நீங்கள் ஏன் இவனை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க, திட்டாதீங்கன்னு சொல்லக்கூடாது. அப்ப அவன் வந்து சரி அப்பா திட்டுறது தப்பு போல இருக்கு, நம்ம அந்த தப்பெல்லாம் தொடர்ந்து பண்ணலாம்னு அவனுக்கு தோணும். எனவே பேரண்ட் பேரண்டிங் என்றே இதை ஒரு சப்ஜெக்ட் ஆக்கி நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள் நிறைய. அதில் முக்கியமாக அவங்க சொல்ற செய்தி, தந்தையோ தாயோ யாரோ ஒருவர் கண்டிக்கிற பொழுது இன்னொருவர் தலையிடக்கூடாது, பேசாம இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவனை அரவணைத்து, அப்பா அடிச்சிட்டாரா, வலிக்குதா, சரி பரவாயில்ல, எதுக்கு அடிச்சாரு, இப்படித்தான் இருக்கணும் நீ அப்படின்னு அவனுக்கு அந்த விஷயத்தை அன்போடு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி அன்போடு சொல்லிக் கொடுப்பது தான் சிறப்பு. அவங்க சொன்னாங்க, நரேந்திரனை விவேகானந்தராக்கியது தாய் என்று. நம்ம இந்து சமயத்தில் ஒரு கொள்கை உண்டு. ஒருவன் துறவு மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாயினுடைய அனுமதியை பெற்றுத்தான் துறவு மேற்கொள்ள வேண்டும். அவன் வேற யாருடைய அனுமதியை பெறுகிறான் பெறவில்லை என்பது முக்கியம் இல்லை. அவன் துறவு மேற்கொள்கிறேன் என்று முடிவு செய்தானா செய்யவில்லையா என்பது முக்கியம் இல்லை. தாயின் அனுமதி வேண்டும், அது இருந்தால் தான் துறவியாகலாம். அப்ப நரேந்திரன் துறவியாக வேண்டும் என்று நினைக்கிறார். தன்னுடைய தாயிடத்தில் போய் கேட்கிறாள், நான் வந்து ராமகிருஷ்ணரோடு பழகியதிலிருந்து அவரை குருவாக ஏற்றுக்கொண்டதிலிருந்து என்னுடைய மனம் துறவரத்தை நாடுகிறது, நான் துறவியாகலாமா என்று நினைக்கிறேன். அவர் சொன்னார், சரி வரட்டும், அதை பற்றி யோசிப்போம், யோசிச்சு நான் முடிவு சொல்றேன். இப்ப நீ போய் என்ன பண்ற, நம்ம அடுப்படியில அந்த ரேக்கில் நான் ஒரு கத்தி வச்சிருக்கேன், பழம் நறுக்கிற கத்தி, அதை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு. அவர் போனாரு, கத்தியை எடுத்து கொண்டு வந்து தாயிடத்தில் கொடுத்தார். வாங்கி வைத்துக் கொண்டு, சரிப்பா நீ சொன்னதை நான் யோசிக்கிறேன், நீ எப்ப துறவி ஆகலாம் நான் அப்புறம் சொல்றேன், போயிட்டு வான்ட்டான். அவர் பேசாம வந்துட்டார். அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் போனார். அம்மா நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க யோசிச்சு சொல்றோம்னு சொன்னீங்க, ஒண்ணுமே சொல்லலையே. ஆமா ஒன்றும் சொல்லலையோ, சரி பரவாயில்ல யோசிப்போம், நீ போய் அந்த கத்தி எடுத்துக்கணும் வான்னாரு. மறுபடியும் மறுபடியும் அதை செய்தார்.
மறுபடியும் அவர் சொன்னா, நான் யோசிச்சு அப்புறம் சொல்றேன், போயிட்டு வாங்க. இவரு புத்திசாலி, அதனால அவர் யோசிச்சார், இதுல தான் ஏதோ விஷயம் இருக்கு, இந்த கத்தியை எடுத்துக்கிட்டு வர்றதுல தான் ஏதோ விஷயம் இருக்கு, அதை நாம் சரியாக செய்து விட்டால் நமக்கு துறவியாவதற்கு அனுமதி கொடுப்பாள் என்று நினைத்தார். போனாரு. அவர் அதை புரிந்து கொண்டதனால் தாய் என்ன எதிர்பார்த்தாரோ அதை செய்தார். மூணாவது தடவை மூணாவது தடவை போய் நான் துறவியாகணும்னு கேட்கிற போது அவர் திரும்பவும் நீ கத்தி எடுத்துக்கிட்டு வான்னு சொன்னார். அவரை எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தார். கொடுத்தவுடன் சொன்னார், நீ நாளைக்கே துறவியாகலாம், போயிட்டு வான்னு. என்ன விஷயம்னா, கத்திக்கு எப்பொழுதும் கையில் ஒரு புடி இருக்கும், முன்னால கூர் நுனி இருக்கும். இவன் முதல் தடவையில கத்தியை எடுத்துக்கிட்டு வானோன்னு போய் அந்த பிடியை பிடிச்சி தூக்கிட்டு வந்தாரு, அம்மாட்ட நீட்டினார். இப்ப இவர் தவறுதலா நீட்டினாலோ வேகமா நீட்டினாலோ என்ன ஆகும்? அந்த கத்தி அம்மாவை காயப்படுத்தும். அப்ப அதனால என்ன பண்ணா, ஒரு துறவி என்றால் பிறருடைய நன்மை தான் அவன் முக்கியமா நினைக்கணும். தனக்கு அந்த நன்மை வருகிறதா இல்லையான்னு பார்க்கக்கூடாது. தன்னை பாதுகாத்துக் கொண்டு பிறரை காயப்படுத்துகிற ஒரு செயலை ஒருவன் செய்வானானால் அவன் துறவியாவதற்குரிய பக்குவம் பெறவில்லைன்னு அர்த்தம். அதனால அவன் என்ன சொன்னா, நான் அப்புறம் பார்க்கிறேன். இதை அவன் புரிஞ்சுக்கிட்டு மூணாவது தடவை வருகிற பொழுது அந்த கூர்ப்பகுதியை தன் கையில் வைத்துக் கொண்டு பிடி தாய்க்கு போகிற மாதிரி கொடுத்தான். உடனே தாய் சொன்னால், நீ துறவியாகலாம். ஆக இதுதான் அன்பு. இதையே எடுத்து கத்தியை இப்படி பிடிக்காத அப்படின்னு சொன்னா, பிடிச்சா என்ன ஆகும்னு கேட்பேன். அதனால அப்படி சொல்லக்கூடாது, அதை சொல்லுவது அன்போடு சொல்லணும். அப்படி அன்போடு சொன்னால் அந்த தாய், அதனால அவர் நரேந்திரன் விவேகானந்தர் ஆனார், வீரத்துறவியானார். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப காந்தியடிகளை வெளிநாட்டுக்கு போற போது அவரிடத்தில் உறுதிமொழிகளை கேட்டாலே தவிர இதை செய்யக்கூடாது, செஞ்சா நான் உன்னை மகனா ஏற்றுக்க மாட்டேன்னு எல்லாம் சொல்லலை. இதெல்லாம் இதையெல்லாம் நீ உறுதிமொழியாக கொடுத்தா நீ அங்கே போகலாம் இந்திய இங்கிலாந்துக்கு படிக்க, இல்லை என்றால் இங்கே என்ன இருக்க முடியுமோ அதை படி. அது அன்பு குறையல, படிக்கணுங்கிறது வேண்டாம்னு சொல்லல அவர். ஆனால் அங்கே போய் அந்த பாரட்லாவை படிக்கணும்னா அங்கே அங்கே உனக்கு நெறி